வணக்கம் நண்பர்களே, நமது Padmanabhan Ramu சேனல் மூலியமாக மீண்டும் ஒரு வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சமூக ஆர்வலர் பத்மநாபன். தற்பொழுது எங்கு இருக்கிறோம் என்றால் கும்பகோணம் மகாமக குளத்தை தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காசி விஸ்வநாதரை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறோம். இது 12 வருடத்துக்கு ஒரு முறை இந்த மகாமக உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சி. வருடத்துக்கு ஒரு முறை அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இந்த குளத்துக்கு அருகில்தான் மிகப்பெரிய ஒரு புண்ணிய குளம் இது. இந்த குளத்திற்குள் ஒரு முறை நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து இங்கே நீராடி சென்றதை நீங்கள் செய்தியில் பார்த்திருப்பீர்கள்.
கல்யாண முருங்கை முடக்கத்தான் தூதுவளை அட சூடா இருக்கு.
அப்படியே நம்ம காசி விஸ்வநாதர் கோவிலை நோக்கி செல்லலாம். காசிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து நீராடி விட்டு நம் காசி விஸ்வநாதரை தரிசித்தால் காசிக்கு சென்றதற்கு ஈடாக அனைத்து மக்களும் அனைத்து பக்தர்களும் அவர்களினுடைய நம்பிக்கை. நம்ம குளத்திலிருந்து இப்போ காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தான் தற்பொழுது பார்க்கிறீர்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ ஒரு முக்கியமான இந்த ஆலயத்துக்கு, காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு ஈஸ்வரனை தரிசனம் செய்து விட்டோம், காசி விஸ்வநாதரை. இப்பொழுது உள்ளே வருகிறோம். ஃபஸ்ட்டு கால பைரவர் இருக்கார், ரெண்டாவது சூரிய பகவான் இருக்கார், மூணாவது சனீஸ்வர பகவான் இருக்கார், அடுத்து சந்திர பகவான் இருக்காங்க. இப்போ இந்த 7 கன்னிகள் இருக்காங்க. அதுக்கு 8வது கன்னியாக ஜேஷ்டா தேவி இருக்காங்க பாருங்கள் லாஸ்ட்டில். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வம். எங்கே பார்த்தாலும் நீங்கள் 7 கன்னி தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா 9ஆம் நூற்றாண்டு வரை இந்த அம்மா இந்த 7 கன்னியில் ஒருத்தராக இருந்தாங்க. இடையில தொண்டரடி பொடியார்னு ஒருத்தர் ஆழ்வார் இருந்தார். தொண்டர் பொடியன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து மிகப்பெரிய அந்த காலத்தில் எதுக்கு லட்சுமி இருக்கும்போது இன்னொரு லட்சுமியை கும்பிட்றீங்க அப்படின்ட்டு ஒதுக்கி வச்சதாக நான் நிறையா வீடியோவில் பார்த்தேன். மக்களும் அந்த பல்லவ மன்னர் வந்து குலதெய்வமாக அவங்கள கும்பிட்டுருக்காங்க. நிறைய வழிபாடு இருந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் அவங்களோட கல்வெட்டு. இப்போ 300க்கு மேலே விவசாய நிலத்துலேருந்து அவங்களோட கல்வெட்டெல்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்து எத்தனையோ ஒரு தமிழர்களின் மூத்த தெய்வம், பெண் தெய்வத்திலேயே மூத்தவங்க, அவங்கள தான் காலப்போக்கில் மூதேவி என்று சொல்கிறார்கள். அது சொன்னாலே புண்ணியந்தான். மகாலட்சுமியோட அக்கா. இப்போ அவங்கள வழிபடலாம். பூ வாங்கிட்டு வந்திருக்கேன் அவங்களுக்கு போடுறதுக்காக. இந்த ஊருக்கு வரும்போது அவரை பார்ப்பேன். பாருங்கள், 7 கன்னிக்கு பக்கத்தில் 8வது கன்னியாக இருக்காங்க பாருங்கள். வாராகி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வம். பாருங்கள், இவங்க தான் ஓம் ஜேஷ்டாய நமக, ஓம் ஜேஷ்டாய நம. அந்த மஞ்சள் கலர் இவங்க தான் மேலே போட்டிருக்கு பாருங்க, ஜேஷ்டா. இவங்க தான் பெரிய புண்ணியம். கும்பிட்டுக்குங்க. அனைத்து வெற்றிகளுக்கும் அதிபதியே இவங்க தான். நல்ல தூக்கம் வரும் இவங்களை கும்பிட்டா. சோம்பல்லாம் சரி செய்து சுறுசுறுப்பாக நம்மளை இது பண்ணுறவங்க. ரொம்ப தீய சக்தியான இடத்துல இருந்து அசுத்தமான இடத்த சுத்தம் செய்யக்கூடியவர்கள். பல சக்தி இருக்காங்க. ஒரு ராவணனுக்கே இவங்களை பார்த்ததுமே ஒரு ராவணனுக்கே சக்தி இழந்து நின்றுருக்காரு. அப்போ தான் சனீஸ்வர பகவான் ராவணனை பிடிச்சிருக்காரு. இப்படி நிறையா கதைகள் இருக்குது. நீங்கள் இவங்களை பற்றி சர்ச் பண்ணுங்கள். ஓம் ஜேஷ்டாய நம. நன்றி, வணக்கம்.